கம்பனுடைய திருவுருவம் தெரியாது, சேக்கிழாருடைய திருவுருவம் தெரியாது. எத்தனையோ புலவர்கள், எத்தனையோ கவிஞர்கள், எத்தனையோ நாடாண்ட மன்னர்கள், இவர்களுடைய வடிவத்தை எல்லாம் உரு தெரியாமல் இந்த தமிழ் மண்ணிலே சிதைத்து உலகத்துக்கு வரைத்தது ஆரியம். அதற்கு பின்னாலே துணை நின்றது திராவிடம். இந்த கூட்டு சதியை எதிர்த்து வெடித்து கிளம்பி இருப்பதுதான் தமிழ் தேசியம் என்பதை நாம் உணர வேண்டும். குமரிமா கண்டம் என்று சொல்லுவார்கள். கன்னியாகுமரிக்கு தெற்கே கடல் இல்லை. அப்போ ஆஸ்திரேலியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் நடந்தே சென்றார்கள். நாற்பத்தி ஒன்பது தமிழ் பேசுகின்ற நாடுகள். முதல் தமிழ்ச்சங்கம் இருந்த மதுரை மாநகரம். இந்த மதுரை அல்ல, முதல் மதுரை. அது எங்கே இருக்கிறது? கன்னியாகுமரிக்கு தெற்கே ஆயிரக்கணக்கான மைல்களுக்கும் அப்பால் அமெரிக்காவினுடைய கடற்படை தளம் அங்கே இருக்கிறது. டிகோகார்சியா என்று ஒரு தீவு. அந்த தீவினுடைய அருகில் தாமரை மலர் வடிவத்திலே மதுரை மாநகரம் இருக்கிறது. தாமரை மலர் வடிவத்திலே. ராகவையங்கார் சொல்லுவார், இன்னைக்கு புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற இந்து மதம் இருக்கிறதே, அந்த இந்து மதத்தினுடைய கடவுள்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தார்கள் என்றால் தெற்கே வாழுகின்ற தமிழ் மக்களிடத்திலே இருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிறார்கள். தெற்கே இருந்த பேச்சியம்மன் தான் குழந்தை பிறந்த உடனே பேச்சியம்மனுக்கு வழிபாடு செய்வார்கள். அதுதான் கலைமகளாகி இந்து மதத்துக்குள்ளே இன்னைக்கு சரஸ்வதியாகி இருக்கிறாள். அதுபோல இங்கே இருக்கிற செல்லியம்மன் தான் செல்வத்துக்குரிய திருமகளாகி களவாட பெற்று இந்து மதத்துக்குள்ளே அங்கே லட்சுமியாகி இருக்கிறாள். இங்கே இருக்கிற காத்தாயம்மன் தான் வடக்கே பார்வதியாகி இருக்கிறாள். தமிழினுடைய மூலக்கூறுகள் தான் இந்து சமயத்துக்குள்ளே ஆரியத்துக்குள்ளே திரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அந்த இன்றைக்கு சொல்லுகிற இந்த இந்தியாவினுடைய தேசிய மலர் என்று சொல்லுகிறோமே, அது யார் தந்தது? தாமரை. தமிழன் தந்தான். இந்தியாவினுடைய தேசிய பறவை மயில் கொடுத்தது யார்? தமிழன். மரத்தமிழன் மூலவன் முருகன் தந்தான்.
இன்றைக்கு சொல்லப்படுகின்ற ஐயாயிரம் ஆண்டுகள் கதை தெரிக்கிறாங்க ஆயுர்வேதத்தை. ஐயாயிரம் ஆண்டுகள், ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வட இந்தியா உண்டா? விந்திய மலைக்கு வடக்கே தெத்தீஸ் என்ற கடல் தான் இருந்தது, இமயமலை இல்லை. அது ஆழ்கடலுக்கு அடியிலே இருந்தது. அப்படி தெற்கே பார்த்தால் நாற்பத்தி ஒன்பது தமிழ் பேசுகின்ற நாடுகள் இருந்தது. தாமரை வலை மலர் வடிவிலே முதல் தமிழ்ச்சங்கம். அங்குதான் இறைவன் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைமை புலவனாக இருந்து தமிழாய்ந்தான் என்று பழைய பாடல் சொல்லும். கண்ணுதல் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுற தெரிந்து ஆய்ந்த இப்பொசந்தமிழ் என்று சொல்லும். இரண்டாவது தமிழ்ச்சங்கம் கபாடபுரம், அதுவும் கடலுக்குள்ளே சென்றது. அந்த குன்றினுடைய உச்சி பகுதிதான் இன்றைக்கு இருக்கின்ற திருச்செந்தூர். நம்முடைய பிள்ளைகள் வரலாறு படிக்க வேண்டும், படிக்க துவங்கிவிட்டார். ஆகவேதான் எங்கோ அமெரிக்காவிலே இருந்து இலுமினாட்டிகளாக, ஆரியத்தின் வடிவாக, திராவிடத்தினுடைய வடிவாக இந்தியாவுக்குள்ளே நுழைந்து தமிழகத்துக்குள்ளே நுழைந்தவர்களை எல்லாம் விரட்டி அடித்து ஏறு தழுவலை, ஏறு தழுவலை, ஏறு தழுவலை வெற்றி விளக்கத்துடன் இந்த உலகத்திலே நம்முடைய பிள்ளைகள் நடத்தி காட்டினார்கள். வரலாறு படிக்க துவங்கி விட்டார்கள், படிப்பார்கள். தமிழனுடைய வரலாற்றை பார்த்தால் அகவாழ்க்கை புறவாழ்க்கை என்று பிரித்தார்கள். அகம் புறம். புறவாழ்க்கை என்பது வீரம், கொடை, தொண்டு.